ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மதிய சாப்பாடு தான் என்ன செஞ்சுருக்கோம்னு பார்க்க போகிறோம். வாங்க, என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஹலோ சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஒயிட் ரைஸ், அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி இங்கே பாருங்கள் சாம்பார், எல்லா காய்கறியும் போட்ட ஒரு சூப்பரான ஒரு ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார். திறந்த உடனே செம்மையான ஒரு வாசனை ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் எங்கள் வீட்டு சாம்பார் மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களையும் எல்லோரும் பாராட்டுவாங்க வீட்டில். அதுக்கு முன்னாடி ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஹலோ சொல்லுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேங்களா? சூப்பரான ஒரு ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான ஒரு கதம்ப சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க சூப்பரான ஒரு பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர், அவரைக்காய் எல்லாமே போட்ட ஒரு சூப்பரான ஒரு பொரியல். இங்கே பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. எல்லாமே போட்ட ஒரு சூப்பரான பொரியல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மிளகு ரசம். பாருங்கள், சூப்பரான ஒரு மிளகு ரசம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் சாப்பாடு. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், சூப்பரான ஒரு வெள்ளை சோறு, அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான ஒரு sambar, hotel style sambar friends. Sambar வேணும்னா சாம்பார் ப்ளீஸ்ன்னு போடுங்க, நான் உங்களுக்கு ரெசிபியே அனுப்புகிறேன். சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர், பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்ட ஒரு கறி. அதுக்கப்புறம் சூப்பரான ஒரு மிளகு ரசம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேர்ந்து நீங்களும் சாப்பிடுங்க. சுட சுட சாப்பாடு ரெடி, நீங்களும் என்னோட சேர்ந்து சாப்பிட வாங்க. ஓகே, thank you for வாட்சிங். சிவம் சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஒரு ஹலோ சொல்லுங்கள். எப்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்கணுன்னா அது சிவம் சேனலில் மட்டும்தான். உங்கள் சிவம் சேனலை பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க, எங்களோட சேர்ந்து நீங்களும் சாப்பிடுங்க. Bye friends.
பாருங்கள், சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் கறி, காலிஃப்ளவர் எல்லாமே இருக்குது இதில். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் சாப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சாம்பார் வேணும்னா சாம்பார்னு சொல்லுங்கள். நான் சூப்பரான சாம்பார் எப்படி செய்கிறது, பொடி சாம்பார் பொடி தனியாக இருக்குது, சாம்பார் பொடியும் தனியாக போடுறேன். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான மிளகு ரசம். Okay friends, thank you for வாட்சிங். நான் வந்து சாப்பிட போகிறேன், நீங்களும் என்னோட வந்து சாப்பிடுங்க. Bye bye. சிவம் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Bye bye.